Vastu Tips. Lakshmi தேவியின் அருளை பெற வேண்டுமா? இந்த 3 செடிகளை வீட்டில் வையுங்க. வாஸ்து விதிகளின்படி இந்த செடிகளை வீட்டில் நட்டு அவற்றை அன்புடன் வளர்ப்பது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து செல்வத்தை உருவாக்கும் யோகங்களை உருவாக்குகிறது. உலகில் உள்ள செடிகளும் மரங்களும் இயற்கையின் சமநிலையில் மட்டுமல்ல, நமது மத மற்றும் ஆன்மீக வாழ்க்கையிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நமது இந்து கலாச்சாரத்தில் பல தாவரங்கள் செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியின் சின்னங்களாக வணங்கப்படுகின்றன. வாஸ்து சாஸ்திரம் மற்றும் ஜோதிடத்தின்படி வீட்டில் சில தாவரங்களை நடுவது எதிர்மறை சக்தியை நீக்குகிறது, நிதி சிக்கல்களை நீக்குகிறது மற்றும் வீட்டிற்கு மகத்தான செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருகிறது. அத்தகைய செடிகளை நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். துளசி செடி. துளசி செடி இந்து மதத்தில் மிகவும் புனிதமான தாவரமாக கருதப்படுகிறது. இதில் லக்ஷ்மி தேவி வசிப்பதாக உறுதியாக நம்பப்படுகிறது. அதேபோல துளசி விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானது. வீட்டில் துளசி செடியை வழிபடுவது நிதி சிக்கல்களை நீக்கி வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நிதி வலிமையை இரட்டிப்பாக்குகிறது. வீட்டின் முற்றத்திலோ அல்லது தெற்கு திசையிலோ துளசி செடியை வைத்திருப்பது சிறந்தது என வாஸ்து கூறுகிறது. மணி பிளான்ட். பெயர் குறிப்பிடுவது போல இந்த செடியை உங்கள் வீட்டில் நட்டால் அது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி மணி பிளான்ட் வெள்ளி கிரகத்துடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. செல்வம், ஆடம்பரமான வாழ்க்கைக்கு காரணமான கிரகம் வெள்ளி. எனவே உங்கள் வீட்டில் ஒரு மணி பிளான்ட் செடியை வளர்ப்பதன் மூலம் செல்வம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சி எப்போதும் அந்த வீட்டில் தங்கும். இந்த செடியை வீட்டின் தென்கிழக்கு திசையில் வைத்திருப்பது நல்லது. நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காய் மரம் வீட்டில் அரிதாகவே வளர்க்கப்பட்டாலும் இது மிகவும் மங்களகரமான தாவரமாக கருதப்படுகிறது. விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி நெல்லிக்காய் செடியில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. எனவே வீட்டில் ஒரு நெல்லிக்காய் மரத்தினை நட்டு குறிப்பாக நவமி நாளில் அதை வழிபடுவது தெய்வங்களின் சிறப்பு ஆசீர்வாதங்களை பெற்றுத்தருகிறது. மேலும் மகத்தான மங்களகரமான பலன்களையும் செல்வத்தையும் தருகிறது. இந்த செடியை வீட்டில் வைப்பதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நிலையான செல்வம் மேம்படும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த தாவரங்களை வீட்டின் முரண்மை நுழைவு வாயிலுக்கு அருகிலோ அல்லது நிதி பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்படும் அறைக்கு அருகிலோ வைப்பது நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்கிறது. விட்டப்பட்ட அல்லது உலர்ந்த இலைகளை அகற்றுவதன் மூலம் இந்த செடிகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இந்த செடிகளை தொடர்ந்து பராமரிப்பது லக்ஷ்மி தேவியின் நிலையான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்றும் வீட்டில் எந்த ஒரு நிதி பிரச்சனையும் ஏற்படாமல் தடுக்கும் என்றும் வாஸ்து மற்றும் ஜோதிடம் கூறுகின்றன.